ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஒரு ரொம்ப அதி அற்புதமான ஒரு சங்கடஹர சதுர்த்தியோட தகவல்கள் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே அது பேர்லேயே இருக்குது பாருங்களேன். சங்கடம்ன்றது வேதனை, ஒரு துக்கம், எவ்ரி திங் நம்ம படக்கூடிய துன்பங்கள் எல்லாமே சங்கடம்தான். அது ஹர அப்படின்னும் போது என்னென்னா அது நீங்கும், அந்த சங்கடங்கள் துன்பங்கள் துன்பங்களை நீக்கும் ஒரு சதுர்த்தி தான் தேய்பிறை சதுர்த்தி எப்பொழுதுமே. அதனால தான் அதை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வாத்தியார் அநேக விதமான விசேஷங்கள் அந்த ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்கும் நிறைய குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய முனிவர்கள், சித்தர்கள் இவங்களெல்லாம் கூட நிறைய சொல்லியிருக்காங்க. நம்ம அவ்வளோ பெரிய டீட்டெயில்ஸ் வேணால், நமக்கு பொதுவாகவே இன் இப்போ ஒரு மேட்ரு ஒன்று எடுத்துருக்குறோன்னா அது எந்த நாளுக்குரியது அப்படின்ட்டு பார்த்துங்க. திங்கட்கிழமை, அதாவது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்தோட பதினாலாம் தேதி அப்படின்ட்டு ஆங்கில தேதி எடுத்துங்க. அந்த ஆங்கில தேதிப்படி திங்கட்கிழமை அன்று சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, சங்கட அற சதுர்த்தி அப்படின்ட்டு இருக்குது. அந்த நாள் எப்படி இருக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த திங்கட்கிழமை அன்று காலையில் ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் சம்திங், அது வரைக்கும் அவிட்டம் திருநக்ஷத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சதயம் திருநக்ஷத்திரம் வந்துடும். இந்த சதயம் கூடிய சங்கட அற சதுர்த்தியோட விசேஷம் மிகவும் அலாதியானது. இது என்ன மிகவும் அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? அதாவது நோய், இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து நோய் பயம் நிச்சயமாக இருக்கும். அதுலேயும் பெரிய விஷயம் மரண பயம். இந்த நோய் பற்றின பயம், மரண பயம். இப்போது அது நோய் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் பாவம் அவங்க படுற அவஸ்தையெல்லாம். ஸோ இல்லை நமக்கு தான் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் யங்ஸ்டர் தான், எவ்ரி திங் is okay அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த காலங்கள் உத்தமமான இந்த நமக்கு ஒரு நன்மையை செய்யக்கூடிய வரக்கூடிய ஒரு காலங்கள், பூஜையோட விரதங்கள் எல்லாம் நாம் முன்கூட்டி எப்பொழுதுமே வாய்ப்பு இருக்கும்போது பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த ச சதயம் கூடிய சங்கடஹர சதுர்த்தி இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் வரும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும், இல்லைனா ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட ஒரு வாட்டி வரும் சம்திங். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் காம்பினேஷன் தான். சங்கடஹர சதுர்த்தி கூட இந்த மாதம் விட்டா என்ன அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடலாம். பட் அந்த சதயம் திருநக்ஷத்திரம் கூடிய சங்கடஹர சதுர்த்தி மிகவும் அபூர்வமானது. அதோ அது தரக்கூடிய பலன்கள் இதுதான். இந்த மாதிரி வந்து நோய் சம்பந்தப்பட்ட பயத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தாமல் இருக்கும். நோய் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணோம். ரெண்டாவது வந்து நிறைய பேர், சில பேருக்கு நோய் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம எப்போ இதுவாகிடுவோமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த பயம் நீங்கும், மரண பயம் நீங்கும். பொதுவாகவே அனைவருக்கும் நம்ம என்ன ஆகிடுமோ, ஒரு சில இது இருக்க தான் செய்யும். யாராக இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே அந்த மரண பயம் தொத்த தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி அந்த மரண பயம் இல்லாமல், நோயும் இல்லாமல், நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான சங்கட சதுர்த்தி தான் இந்த சதயங்குடிய சங்கட சதுர்த்தி. இது வந்து இந்த திங்கக்கிழமை இருக்குது. இதில் வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, என்ன பண்ணலாம் அப்படின்றாருன்னா, நாவல் கனி, அதாவது நாவல் பழம் இருக்குது பாருங்களா, அது கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கிட்டு அதை மாலையாக கட்ட சொல்கிறாரு. நிறைய பேர் மறுபடியும் இங்கே கொஸ்டின் பண்ணலாம், இது ஊசியில் கோக்கலாமா கட்டலாமான்ட்டு. அது உங்களோட விருப்பம் மோஸ்ட்லி வந்து. ஆனால் அது ஒரு மாலையாக கட்டி அழகாக விநாயகருக்கு வந்து சாத்த சொல்கிறாரு இந்த சதயம் கூடிய சங்கட சதுர்த்தியில். அந்த மாதிரி சாத்தி கண்குளிர நாமளும் தரிசனம் பண்ணி எத்தனை பேர் தரிசனம் பண்ணுறாங்களோ அவ்வளவும் வந்து அந்த புண்ணியம் அத்தனையும் அது மாலையை போட்டவங்களுக்கு சாரும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் நாவல் மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் இருந்தாருன்னா அவருக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் பண்ண சொல்கிறாரு. ஸோ இந்த நாவல் சம்பந்தப்பட்ட பொருட்களை கொண்டு நாம் இந்த சங்கட சதுர்த்தியில் வழிபாடு பண்ணுவதால் குறிப்பாக மாலை, நாவல் கனி மாலை அண்டு நாவல் மரத்தடி விநாயகர். இவங்களுக்கு நாவல் மரத்தடி விநாயகர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் இருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த மாதிரி நாவல் பழத்தால் மாலை கட்டி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு வெரி ரேர் காம்பினேஷன் தான் இது. இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்துட்டிங்கன்னா இப்போவும் சரி இல்லை எதிர்காலத்துலேயும் சரி, இந்த நோய் சம்பந்தப்பட்ட ஒரு வேதனை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரக்ஷையை வந்து நிச்சயமாக விநாயகர் பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு சிலருக்கெல்லாம் ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் எப்பொழுதுமே இருக்கும். அதாவது அவங்க உயிரை பற்றி நினைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்களோட ரொம்ப திக்கான உறவு இருக்காங்க பாருங்களேன், நெருங்கிய உணவு உறவுகள், அந்த உ உறவுகளை பற்றின ஆயுள் வந்து அவங்கள சம்பந்தப்பட்ட அந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய அனைவருமே இதை நிச்சயமாக கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணால் அவ்வளோ பெரிய பலன்கள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டார். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா தசமுக கணபதி எங்கே இருக்கார் அப்படின்ட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த தசமுக கணபதியை வந்து தரிசனம் பண்ண சொல்கிறாரு, அவரை வந்து வழிபாடு பண்ண சொல்கிறாரு. ஏன் அப்படின்னியாச்சுன்னா, இந்த மாதிரி சதயம் கூடிய சங்கட அற சதுர்த்தியில தான் யமதர்ம ராஜாவே இந்த தசமுக கணபதியை தான் பூஜை பண்ணுறாராம். ஸோ அப்போ நம்ம தரிசனம் பண்ணி அவரை பூஜை பண்ணிட்டோம்னா தர்மராஜா பூஜையோட கலந்துட்டு ஒரு பலன் கிடைக்கும். ஏற்கனவே நமக்கு இந்த ஆயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கக்கூடியது தான் இந்த விரதத்தோட மகிமையே. ஸோ அதனால் இதை நீங்கள் பார்த்துங்க. இது பொதுவாகவே வாத்தியார் இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு, சதயம் கூடிய சங்கட சதுர்த்திக்கு இவ்வளவு மகத்துவம் உண்டுப்பா அப்படின்ட்டு. பட் ஆனால் கூடுதலாக என்ன விசேஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மனசு எப்பொழுதுமே ஏங்கும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த நாளில் மதியம் வரைக்கும் தேய்பிறை பவகரணம் உண்டு. இந்த தேய்பிறை பவகரணத்தோட ஒரு அதிமகா விசேஷமே நம்ம அடியார்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், புதுசாக இருக்கவங்க நிச்சயமாக தெரிஞ்சுங்க. கருட காயத்ரி எவ்வளவுக்கு எவ்வளோ சொல்கிறோமோ தேய்பிறை பவகரணத்தில் நமக்கு நோய் சம்பந்தப்பட்ட பயம் இருக்காது. நோய் இருந்தால் நோய் கொஞ்சம் கண்டிப்பாக குறையும். நோய் வராமல் தடுப்பதற்கும் ஒரு பெரிய அனுகிரகம் வந்து தேய்பிறை பவகரணத்தில் நம்ம சொல்லக்கூடிய கருட காயத்ரியோட பலன்கள். குறிப்பாக மனரோகம்னு சொல்லக்கூடிய எப்பொழுதுமே வந்து ஒரு மனசில் ஒரு வேதனை கவலை இருக்கிறவங்களாம் நிச்சயமாக அந்த நேரத்தில், குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலையிலேருந்து ஒரு மதியத்துக்குள்ளே அது வரைக்கும் தான் இருக்கும் அந்த பவகரணம். அது வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம அந்த கருட காயத்ரி சொல்கிறது உத்தமம். ரெண்டாவது, அதை விட இன்னொரு ஹைலைட்டு அதுதான் என்னன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி மாலை வரைக்கும் ஆயுஷ்மான் யோகம் இருக்கும். ஆயுஷ்மான் பவ. அந்த நாள்லேயே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆயுஷ்மான் பவன்ட்டு ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். இந்த ஆயுஷ்மான் பவன்றது ரொம்ப அதிகமாக விசேஷம், விசேஷமான ஆசீர்வாத அனுகிரக சக்திகள் நிறைஞ்ச ஒரு நாள் எதுன்ட்டு பார்த்தாச்சுன்னா இது ரெண்டுமே கூடி வர வேலை தான். ஆயுஷ்மான் யோகம் அண்ட் பவகரணம், இது ரெண்டுமே இந்த சங்கடஹர சதுர்த்தியில் கூடியிருக்குங்க. ஸோ ஒன்லி சங்கடஹர சதுர்த்தி ப்ளஸ் சதயத்துக்கே நமக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியம் கூடும். பட் ஆனால் இந்த வாட்டி இன்னும் கூடுதலாக அகஸ்மாத்தான் நமக்கு என்ன ஆண்டவனோட பெரிய அனுகிரகம், வாத்தியாரோட கருணை அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் கூடி அந்த நாளோட மகத்துவத்தை இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாகுது. ஏன் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட்னு வச்சிங்களேன், இந்த சதயம்னாலே நூறு நூறு ஆயுசுப்பா உனக்கு, நூறு ஆண்டு நல்லா இருக்கணும்பான்ட்டு சொல்கிறதெல்லாம் எதை வச்சுன்னா இந்த சதயம் தான் நூற்றுக்கு நூறு. அந்த சதயத்தோட மகத்துவம் பார்த்திங்கன்னா அந்த சதயத்தோட நட்சத்திரத்தோட குறிப்பே நூறு அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சதபிஷக் அப்படின்ட்டு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான அதில் ஏன் இந்த சதயத்துக்கு இப்படி ஒரு மகத்துவம் தெரியுமா? பொதுவாகவே ராகு பகவானோட திருநட்சத்திரங்கள் மூன்று, திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ஒவ்வொரு இந்த எல்லாமே மூணும் ராகுவோட நட்சத்திரமாக இருந்தாலும் ஒன்று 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 ஒரு வேலையை செய்யும். அதாவது வந்து திருவாதிரை வந்து உள்ளார்ந்து என்ன வேலை பண்ணுன்னா சுக்கிரனோட ஆக்டிவேஷன் அதிகமாக பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது நிறைய ஆசைப்படும், எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செஞ்சுட்டே இருக்கும். அதே மாதிரி சுவாதி பார்த்துட்டிங்கன்னா அதுவும் ராகுவோட நட்சத்திரம், பட் ஆனால் சனீஸ்வர பகவானோட வேலையை செய்யும். அதாவது எப்போ பார்த்தாலும் வேலை பண்ணிகிட்டே, இந்த சுவாதியை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வேலை பண்ணணுன்ட்டு இருப்பாங்க, ஒரு அடிமை மாதிரி இருப்பாங்க. அது ஆஃபீஸாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எவ்ரி திங் எங்கே இருந்தாலும் சரி தான், ஒரு அடிமை கோலத்தில் ஏறி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் இந்த சதயம் இருக்குது பாருங்களேன், அதுதான் ராகுவோட நட்சத்திரம் ப்ளஸ் ராகுவோட ஆக்டிவேஷனே பண்ணும். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒரே ஒரு நட்சத்திரம் தான் ராகு நட்சத்திரமாக இருந்து ராகு நட்சத்திரத்தோட கர்ம பதிவும் கொண்டது அந்த சதயம் மட்டும்தான். இருபத்தேழு நட்சத்திரம். அதனால தான் அதுக்கு நூற்றுக்கு நூறு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க பெரியவங்க. வந்து இதெல்லாம் நட்சத்திர சூட்சுமங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. நட்சத்திரம் பற்றி வாத்தியார் எக்கச்சக்கமாக கொட்டி வச்சிருக்காரு, ஜோதிடமும் நிறைய கொட்டி வச்சிருக்கு. வாய்ப்பு இருக்கும்போது நம்ம அதோட ரகசியங்களெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் தெரிஞ்சுக்குவோம்.
அதனால தான் இந்த சதையை வந்து நூற்றுக்கு நூறு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கிற எல்லாருமே நிச்சயமாக சதயம் கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா ஆயுஷ்மான் யோகம் பவகரணம் கூடிய இந்த வேலையை யாருமே தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்க இருக்கட்டும், அவங்கெல்லாம் யாராவது ஏதேனும் ஒரு சின்ன சின்ன நோயோ இல்லை ஒரு நோய் பயத்தோடு இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி அவங்கெல்லாம் இதை கேட்டு ஏதாவது அந்த ஒரு என்னப்பா ஒரு நாவல் கனி மாலையை போட்டு பெரிய ஒரு ஆயிலே விருத்தி பண்ணி தராங்கன்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பல லட்சம் செலவு பண்ணால் கூட தெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா ஆயில் விருத்தி ஆகாது இல்லையா? ஸோ ஒரு நாவல் கனி மாலையில் ஒரு ஐம்பது நூறு ரூபாயில் நமக்கு ஆயிலே விருத்தி ஆக போகுது அப்படின்னும் போது, நோய் நொடி இல்லாமல் ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னும் போது இந்த நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. ஓம்.